என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும் நேரம் இது.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 54 இறைவார்த்தை 15. எவர்களாவது உன்னை எதிர்த்து கூடினால் அவர்கள் என்னிடமிருந்து வந்தவர்கள் அல்லர். உன்னை தாக்க வரும் எவனும் உன் பொருட்டு வீழ்ச்சியுறுவான். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு எதிராக அநேகர் எதிர்ப்பாய் நின்றாலும் கவலை வேண்டாம். அது ஆண்டவரின் கூட்டம் இல்லை, இறைவனால் கொடுத்த காரியம் கிடையாது. இதோ நம்மை சார்ந்தவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும்போது இறைவன் நம் பட்சமாய் இருப்பார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை தாக்க வரும் எவரும் உன் பொருட்டே வீழ்ச்சி உறுவார். இறைவன் நம்மோடு இருப்பதால் நம்மை தாக்க யார் வந்தாலும், நம்மை எதிர்த்து எவர் நின்றாலும் அவரே நம் சார்பாய் செயலாற்றுவார். இறைவனை மட்டும் நம்புவோம். மனித உறவுகளும் நட்புகளும் காரியங்களும் மறைந்து போகக்கூடிய ஒன்று. ஆனால் இறைவனோடு இருக்கக்கூடிய தொடர்பு நிலையானது, நித்தியத்துக்கும் நம்மோடு பயணிக்கக்கூடியது. ஆகையால் எதிர்ப்புகளை பார்த்து பயப்பட வேண்டாம். இறைவனின் வார்த்தையை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.